Hi guys, welcome to our channel Sino stories. செகண்ட்ஸில் ஒரு ஆட்டோ ஒன்று வாங்குறாருங்க சிதம்பரம் அப்படின்றவர். அவருக்கு வாழ்க்கையில் இதுவரை அமானுஷ்யங்கள் பார்த்ததே கிடையாதாம். ஆனால் அந்த செகண்ட்ஸ் ஆட்டோ வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து பயங்கரமான அமானுஷ்ய சம்பவங்களை இவர் சந்திக்க ஆரம்பிச்சிருக்காரு. எண்டில் இவருக்கு என்ன நடந்துச்சுன்றதை நீங்களே வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிதம்பரம் அப்படின்றவருங்க இவர் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு. அது வந்து வேற ஒருத்தவங்களோட ஆட்டோ. இவர் டிரைவரா மட்டும்தான் போயிட்டு இருந்திருக்காரு. நம்ம எவ்வளவு நாளைக்கு இப்படியே டிரைவராகவே இருக்கிறது, நமக்குன்னு ஒரு ஆட்டோ இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாருங்க. சரி ஓகே, நமக்குன்னு ஒரு ஆட்டோ வாங்கணும் அப்படின்னா புதுசாலாம் வாங்குறதுக்கு இப்போதைக்கு முடியாது, நம்ம கையில காசு கிடையாது, அதனால நம்ம செகண்ட்ஸ்ல ஒரு ஆட்டோ வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரிஞ்ச இடங்கள் எல்லாம் சொல்லி வச்சிருந்திருக்காருங்க. இது மாதிரி செகண்ட்ஸ்ல ஒரு ஆட்டோ வந்தா சொல்லுங்க அப்படின்னு. அதே போல ஒரு மாசம் வெயிட் பண்ணிருக்காருங்க. யாருமே போனும் பண்ணல, ஆட்டோ இருக்கிற மாதிரியும் யாருமே சொல்லல. சரி இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமா அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஒரு நபர் ஃபோன் பண்றாருங்க. அதுவும் சிதம்பரம் ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்த நபர் தான். அங்க ஃபோன் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஆட்டோ வந்து வந்திருக்குப்பா, உனக்கு வந்து கம்மியான ரேட்லயே கிடைச்சிருக்கு, பரவாயில்ல, நீ சொன்னதை விட கம்மி ரேட்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உடனே சிதம்பரத்துக்கு பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அவங்களோட வீட்டுல எல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு ஆட்டோ இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நானும் வரேங்க அப்படின்னு இவங்க மனைவியும் சொல்லியிருக்காங்க. சொன்னதும் சிதம்பரம் அவங்களோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, அன்னைக்கே போயிட்டு அந்த ஆட்டோவை பாக்குறாங்களாங்க. பார்த்ததுமே இவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சு போயிருக்குங்க. அந்த ஆட்டோ எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா புது ஆட்டோ மாதிரி இருக்கு. செகண்ட்ஸ் ஆட்டோ அப்படின்றத அவங்க சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு எல்லாமே புதுசாவே இருந்திருக்கு. என்ன காரணம்னு தெரியல, ஓனர் வந்து கம்மி நாள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அதை வந்து சேல் பண்றதுக்காக இவங்களுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஆட்டோ பார்த்ததுமே எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு இல்லையா? அந்த காரணத்தினால இவங்க சிதம்பரம் என்ன பண்றாருன்னா, அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இருங்க, இதுல ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குங்க, இது வந்து நீங்க உடனே காசு கொடுக்க வேண்டாம், நீங்க இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இதுல போய் பிரச்சனை வந்துட போகுது, நீ என்ன இப்படி என்ன வந்து குழப்பற அப்படின்னு அங்க சிதம்பரம் சத்தம் போட்டிருக்காரு. அப்போ அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்க, இந்த ஆட்டோ புதுசா இருக்கே, இப்பவே இவங்க சேல் பண்றாங்க, எடுத்தும் கொஞ்ச நாள் தான் ஆகுதுன்னு சொல்றாங்க, ஏதோ பிரச்சனை இருக்கங்காட்டி தானே இதை வந்து சேல் பண்றாங்க அப்படின்னு அவங்களோட மனைவி சொல்லியிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் அந்த சிதம்பரம் காதுலயே வாங்கிக்கவே இல்லையாங்க. அடுத்தது அங்க அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கும் வராங்க. மனைவியை கூட்டிக்கிட்டு அதே ஆட்டோல வராங்க. வர வழியில அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இதை வந்து நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க சவாரி போக ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கும் போதே திடீர்னுங்க நல்லா இருந்த ரோட்ல ஒரு நாய் வந்து குறுக்க நிக்கிற மாதிரி வந்துருச்சுங்க. இவங்க கொஞ்சம் இருந்தா அந்த நாய் மேலே விட்டுருப்பாங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு. அடுத்தது இவர் சடன் பிரேக் எல்லாம் போட்டு அந்த நாயெல்லாம் துரத்திட்டு அதுக்கப்புறமா தான் போயிருக்காங்க. இப்போவே அவங்களோட மனைவிக்கு மனசு கருக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது, கோயிலுக்கு போலான்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆக பார்த்துச்சே அப்படின்னு. அடுத்து நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஆட்டோ வந்து வெளியவே நிறுத்திருக்காங்க. அடுத்து இவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு சமையலெல்லாம் செஞ்சுட்டு அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு படுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே இவங்க வந்துட்டு ஒரு 9:30 வரைக்கும் முழிச்சிட்டே இருந்திருக்காங்க. 10 மணிக்கு மேலதான் படுத்திருக்காங்கங்க. படுத்து கொஞ்ச நேரத்திலேயே ஒரு 2 நாய் இருக்குமாங்க. அந்த 2 நாயும் இவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல வந்து பயங்கரமா ஊளையிடுற மாதிரி சத்தம் போட்டுட்டு இருந்திருக்கு.
அந்த 2 நாயும் மாத்தி மாத்தி குலைக்கிறதும் ஊளையிடுறதும் இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கும்போது இங்க சிதம்பரத்துக்கு தூக்கமே வரலையாங்க. என்னடா இது, நாய் வந்து என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு வந்து கத்திட்டு கிடக்குது, அதுவும் கேட்டெல்லாம் நம்ம லாக் பண்ணி தானே வச்சிருப்போம், எப்படி வந்து நாய் ஊளையிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இவர் என்ன பண்றாருன்னா அந்த சத்தம் தாங்க முடியாம மெதுவா அந்த மெயின் டோரை ஓபன் பண்ணாராங்க. ஓபன் பண்ணிட்டு எட்டி பார்த்தா அந்த நாய் ரெண்டும் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியலாங்க. ஆனா அவங்களோட வீட்டுக்கு வெளியே வந்து கேட் இருக்கு. அந்த கேட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஹைட்டான கேட்டு தான். அதுக்குள்ள எப்படி எகிரி குதிச்சு வந்துச்சுன்னே தெரியல. இப்போ அங்க ஆட்டோக்கு பக்கத்துல 2 நாய்களும் மாறி மாறி ஊளையிட்டுட்டு இருந்திருக்கு. கூடவே ஒரு நாய் மாத்தி ஒரு நாய் அந்த ஆட்டோல அப்படியே ஏறி குதிச்சு அந்த சீட்டெல்லாம் பெறான்ற மாதிரி பெறாண்டி அந்த சீட்டெல்லாம் கிழிச்சு அப்படியே சுத்தி சுத்தி ஊளையிட்டுட்டே இருந்திருக்கு. இதை பார்த்த சிதம்பரம் என்னடா இது, நாய்ங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்குதே அப்படின்ட்டு இங்க வாசப்படியில இறங்கி ஒரு கல் எடுத்து அந்த நாய்களை துரத்திருக்காங்க. ஆனா அந்த நாய்கள் போகவே இல்லையாங்க. அப்பவும் அந்த ஆட்டோவை பார்த்து குலைச்சிட்டே இருந்திருக்கு. அடுத்தது சிதம்பரத்துக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, இந்த கேட்டை தாண்டி வந்து இந்த நாய்கள்லாம் குலைக்குதே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே ஆட்டோல என்னதான் இருக்குன்றதை பார்க்கலாம் அப்படின்னு மெதுவா பக்கத்துல வந்தாருங்க. பக்கத்துல ஒரு 2-3 ஸ்டெப் இருக்கும் போதே நின்று பார்த்தாராங்க. பார்த்தா அந்த ஆட்டோக்குள்ள யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. இதையும் அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல உள்ள அங்க ஒரு மின் கம்பம் இருக்கு பார்த்தீங்களா, தெரு விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்துல பார்த்தாராங்க. பயங்கரமா அப்படியே கண்ணு கரேர்னு அங்க யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. உட்கார்ந்துட்டு இருக்கிறதும் அப்படியே முடியெல்லாம் பறக்கிற மாதிரி புகையா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. பார்த்தவரு அள்ளு விட்டுட்டாராங்க. பயங்கரமா கத்த ஆரம்பிச்சுட்டாரு. ஐயோ ஐயோ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்தது இன்னும் கொஞ்சம் பக்கமா போய் பார்க்கலாம் அப்படின்றத ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அப்படியே மனசெல்லாம் சமாதானம் பண்ணிட்டு 2 ஸ்டெப்பு முன்னாடி போய் பார்த்தாராம். பார்த்தா அந்த இடத்துல அப்படியே அந்த புகை மாதிரி இருந்த உருவமானது அப்படியே ஒரு செகண்டுக்குள்ள காத்தோட காத்தா அப்படியே கலந்து மாயமா மறைஞ்சு போற மாதிரி மறைஞ்சு போயிடுச்சாங்க. இதையும் கண்கூடா பார்த்துட்டாரு சிதம்பரம். ஐயையோ என்னடா இது, நம்ம வந்த முத நாள் ஆட்டோ வந்த முத நாளே இந்த மாதிரி இருக்கே, என்னடா பண்றது ஏதுடா பண்றது அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஒரே குழப்பமாவும் இருந்திருக்காரு. அடுத்தது சிதம்பரம் என்ன பண்ணிருக்காருன்னா ஆட்டோவை நல்லா சுத்தி சுத்தி பாக்குறாங்க, மறுபடியும் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சுத்தி எல்லாம் பார்க்கும்போது அங்க எதுவுமே கிடையாது. அப்பாடா அது ஏதோ நம்மளோட பிரம்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்ததெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு மெதுவா அவங்களோட வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வரும்போது ஆல்ரெடி அவங்களோட மனைவி அப்படியே எழுந்து உட்காந்துட்டு பார்த்துட்டே தான் இருந்திருக்காங்க. ஹால்லயே தான் படுத்திருந்திருப்பாங்க போலங்க. எழுந்து பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவரு அவங்களோட மனைவி பார்த்ததும் இன்னும் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது பேய் மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருக்காளே அப்படின்னு. அடுத்து பயத்தோடயே மெதுவா உள்ள போறாங்க. போனதுக்கு அப்புறம் அவங்களோட மனைவி என்னங்க ஆச்சு, என்ன நேரத்துக்கு அங்க போய் பார்த்துட்டு இருக்கிறீங்க என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ மனைவிக்கு எதுவுமே தெரியல போல அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுலமா நாய் குலைச்சிட்டு இருந்துச்சு நான் துரத்தி விட்டு வந்தேன் அப்படின்னு சமாளிச்சுட்டாராம். அடுத்தது அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லபடியா அன்னைக்கு தூங்கி முடிச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. அவங்களோட மனைவி தான் ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறாங்க. வாசலுக்கு சாணம்லாம் போட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது யதார்த்தமா அந்த ஆட்டோவை திரும்பி பார்த்துருக்காங்க. அப்படியே ஆட்டோவை திரும்பி பார்க்கும்போது அந்த ஆட்டோக்கு வெளியவே ஒரு பொண்ணு நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. பாவாடை சட்டை போட்டிருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு தலைமுடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு நிக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்ததுமே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன காரணம்னா கேட்டு லாக்ல இருக்கு, உள்ள யாரும் வர முடியாது. அப்போ அந்த பொண்ணு யாரு அப்படின்னு பாக்குறாங்க. அடுத்து நல்லாவே உத்து உத்து பாக்குறாங்க. முகம் மட்டும் கிளியரா தெரியவே இல்லையா, மங்கலா தான் தெரிஞ்சிருக்கு. அடுத்து நம்ம கண்ணு தான் சரியில்லை போல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்தாங்களாம். பார்த்தா அந்த இடத்துல அந்த பொண்ணு யாருமே இல்லையா, அந்த இடம் வெறும் எம்டியா தான் இருந்திருக்கு. அப்பவே இவங்களுக்கு அல்லு விட்டுருச்சு, என்னடா இது இப்படி ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது நேரா உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு அவங்களோட கணவரெல்லாம் எழுப்புறாங்க. ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டாங்க இல்லையா, குலதெய்வத்துக்கு போகலாம், கோயிலுக்கு போய் பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எழுங்க, எந்திரிங்க, குளிங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும்போது அவங்களோட கணவர் என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இன்னைக்கு கோயிலுக்கு போக வேண்டாம், நாளைக்கு போகலாம். என்ன காரணங்க, ஏங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லம்மா அந்த சீட்டெல்லாம் வந்து நாயெல்லாம் ரொம்ப கடிச்சு கொதறி வச்சிருச்சு, அந்த சீட்டெல்லாம் மாத்திட்டு புது ஆட்டோ மாதிரி நம்ம மறுபடியும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்களோட மனைவி அதை பெருசுப்படுத்தலையாங்க. அடுத்து அவர் நல்லாவே விடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஆட்டோ கொண்டு போய் அந்த சீட்டெல்லாம் மாத்திட்டு ஒரு கடையில விட்டுருக்காரு. விட்டுட்டு இவங்க எப்பவும் போல ஒரு ஸ்டாண்டுக்கு போயிருக்காருங்க. அங்க போயிட்டு வாடகை வண்டி தானே ஓட்டிட்டு இருந்தாரு. அந்த வண்டியவே எடுத்துக்கிட்டு அன்னைக்கு ஸ்டாண்டுக்கு போயிருக்காரு. போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி நான் ஒரு செகண்ட்ஸ்ல வண்டி வாங்கியிருக்கேன், ஆனா நேத்து எனக்கு ஏதோ தெரியல, மனசுக்கு சரியில்லாத மாதிரி ஏதோ ஏதோ தோன்ற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்துட்டு பயப்படாத, கோவிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை போட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த ஆட்டோவை போயிட்டு ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டுங்க அந்த சீட்டெல்லாம் சரி பண்ணிட்டாங்களாம். ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போது அவரோட ஆட்டோல தான் போயிருக்காரு. போகும்போது பாத்தீங்கன்னா அப்படியே இவர் போற வழியிலேங்க நடு ரோட்டுக்கு பக்கத்துலயே ஒரு 15 வயசு உள்ள ஒரு பொண்ணு அங்க நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஆட்டோவை கை காட்டி லிஃப்ட் கேட்கற மாதிரியும் இருந்திருக்கு. அப்படி கேட்கும்போது நம்ம இன்னும் கோயிலுக்கே போலியே, மொத சவாரி எப்படா ஏத்துறது, இல்ல ஏத்தலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு பக்கத்துல நெருங்கி போயிட்டாருங்க. பார்த்தா அங்க வந்து ஒரு சின்ன பொண்ணு தானே, அந்த பொண்ணு தனியா நிக்கிறாங்க, நைட் நேரத்துல நிக்கிறாங்க அப்படின்றதுனால எங்கம்மா போகணும் என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது நீங்க போங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த பொண்ணு வந்து ஆட்டோல வந்து ஏறின மாதிரி தெரியலங்க. ஆனா திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு வந்து சீட்ல தான் உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. சைட்ல நின்ன பொண்ணு எப்போ ஆட்டோக்குள்ள வந்து ஏறினாங்கன்னு இவருக்கு தெரியலையா. அப்புறம் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து அந்த பொண்ணு சத்தம் போட்டதுமே இவர் அப்படியே கொஞ்சம் பயத்தை உள்ள வச்சுக்கிட்டே நேரா வண்டி எடுத்துட்டு போறாருங்க. ஏன்னா மொத சவாரி அப்படின்னு அவர் நினைக்கல, சரி ஒரு பொண்ணு நிக்கிறாங்களே ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ற அளவுக்கு தான் அவர் ஏத்திட்டு போயிருக்காரு. நல்லா போயிட்டே இருக்கும்போது என்ன ஊருமா நீ, எங்கம்மா போகணும் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது எதுவுமே பேசாதீங்க, நீங்க போங்க, எனக்கு வழி தெரியும் அப்படின்னு அந்த பொண்ணு கொஞ்சம் மிரட்டுற மாதிரி கூடவே வேற ஒரு வித்தியாசமான குரல்ல பேசுற மாதிரியும் இருந்திருக்கு. அப்படியே இந்த பொண்ணு என்னடா இப்படி பண்ணுது அப்படின்ட்டு முன்னாடி மிரரை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா பாக்குறாரு. பார்த்தா இவர் ஆல்ரெடி முன்னாடி நாள் பார்த்தாரு பார்த்தீங்களா, அதே உருவம் மாதிரி இப்ப தெரியுதுங்க. ஃபுல்லா பிளர்ரான ஒரு உருவமா இருக்கிற மாதிரி இருக்கு கண்ணாடியை பார்க்கும்போது.
பார்த்ததுமே இவருக்கு அப்படியே கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சாம். அந்த கண்ணாடியை நம்பாம இவர் மறுபடியும் என்ன பண்றாருன்னா திரும்பி ஒரு செகண்ட் பார்த்திருக்காரு. பார்க்கும் போதும் அங்க அப்படியே மங்கலான உருவம் தான் உட்கார்ந்துட்டு இருந்தது. பார்த்த ஒரு செகண்ட் மறுபடியும் திரும்புறதுக்குள்ளேயே இவரோட ஆட்டோ ஒரு மரத்துல போய் இடிக்கிற மாதிரி போயிடுச்சாங்க. டக்குன்னு இவர் சடன் பிரேக் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆட்டோ போயிட்டு அந்த மரத்துல இடிச்சிருக்குமா. என்னடா இது இப்படி நடந்துருச்சே, என்னம்மா உனக்கு ஏதாவது ஆயிடுச்சாமா அப்படின்னு பேசிக்கிட்டே இந்த நபர் அந்த ஆட்டோவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நிறுத்திட்டு திரும்பி பார்த்தாராங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு பொண்ணோட உருவமா இருந்தது. அப்படியே ஒரு மங்கலான மர்மமான உருவமா இருக்கு. ஆனா பயங்கரமா சிரிக்க மட்டும் செஞ்சுட்டு இருந்திருக்கு. பயங்கர சிரிப்பா இருந்திருக்குங்க. அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவருக்கு இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு. கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து அதே இடத்துல ஆட்டோவை விட்டுட்டு ஒரு 5 அடி தாண்டி போய் பார்த்திருக்காருங்க. பார்க்கும்போது அப்போ அந்த ஆட்டோக்குள்ள லேசான அந்த வெளிச்சம் தெரிஞ்சுட்டே இருக்கும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது அந்த ஆட்டோக்குள்ள இப்போ கண்ணங்கரேர்னு ஒரு உருவம் நிக்கிற மாதிரி இருக்குங்க. பயங்கரமா கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த கருப்பான உருவத்தை நல்லாவே சிதம்பரம் கண் கூட பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு கண்ணு வைக்கிற செகண்ட்ல அந்த உருவமானது எங்க மறைஞ்சிச்சுன்னு தெரியலங்க. அப்படியே டிசப்பயர் ஆயிடுச்சு. ஆனதும் இவருக்கு அப்படியே கொஞ்சம் உயிர் வந்த மாதிரி இருக்குங்க. என்னடா இது, நம்ம ஒரு ஆசையா ஒரு பொருள் வாங்கி இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆசையா வாங்கின பொருள் வந்து ஒரு விபரீதத்துல முடிஞ்சா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி தாங்க சிதம்பரத்துக்கும் இருந்திருக்கு. சரி ஓகே, இதை வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா சரியாயிரும், நம்ம ஒரு பூஜை போட்டுடலாம் ஆட்டோக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபர் என்ன பண்றாருன்னா மறுபடியும் தைரியத்தை வர வச்சுட்டு ஆட்டோவை நேரா எடுத்துக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கிட்டே போயிட்டாருங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள அந்த ஆட்டோ கொண்டு போய் நிறுத்திட்டு மறுபடியும் கேட்டெல்லாம் லாக் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு போயிருக்காரு. போகும்போதும் இவர் ஒரு பயத்தோட படபடப்போடைய தாங்க போயிருக்காரு. போனதுக்கு அப்புறம் அவங்களோட மனைவி கிட்ட இந்த மாதிரி நாளைக்கு கண்டிப்பா கோயிலுக்கு போகணும், சீட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன், காலையில் நேரமா எழுப்பி விடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு சிதம்பரம் சாப்பிடாமலே படுத்துட்டாராங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது மறுபடியும் அன்னைக்கு நைட்டு ஒரு சத்தம். அந்த சத்தம் என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரியான ரியல் லைஃப் Ghost இன்சிடென்ட்லாம் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. வாங்க மறுபடியும் வீடியோக்குள்ள போகலாம். அந்த சத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பொண்ணு ஒரு குழந்தை அழுகிற மாதிரியான சத்தம் கேட்டிருக்குங்க. பயங்கர ஓன்னு கத்துற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. இந்த சத்தம் வேற எங்கேயும் கேட்கல, இவங்களோட வீட்டுக்கு வெளியே கதவுக்கு பக்கத்திலேயே கேட்கற மாதிரி இருக்கு. இவங்க ஒரு ஹால் மாதிரியான இடத்துல தானே படுத்துட்டு இருக்காங்க. நல்லாவே கேட்டிருக்கு சிதம்பரத்துக்கு. இந்த சத்தம் கேட்டதும் டக்குன்னு தூக்கத்துல இருந்து முழிச்சிட்டாரு. தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றாருன்னா, என்ன சத்தம், என்னடா இது இன்னைக்கு வித்தியாசமா சத்தம் கேக்குது, ஒரு நாயோ அல்லது பூனையோ அழுதா கூட இந்த மாதிரி சத்தம் கேட்கும் நடுராத்திரி இல்லையா, அதனால இவர் வெளியே வரலைங்க. ஒரு மணி நேரமா அந்த அழுகை இருந்துட்டே இருந்திருக்கு. அது கூடவே இன்னொரு சத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரியான சத்தமும் கேட்டிருக்கு. வீட்டு கதவை தட்டுற சத்தம் நல்லா கேட்டிருக்கு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா மறுபடியும் இவங்களோட ஜன்னலை தட்டுற மாதிரியான சத்தம் கேட்குது. வீட்டு கதவையும் ஜன்னலையும் மாத்தி மாத்தி தட்டுற மாதிரியான சத்தம். உடனே இந்த சிதம்பரம் என்ன பண்றாருன்னா மெதுவா எழுந்திருக்கிறாருங்க. எழுந்தவர் அந்த ஜன்னல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் லேசா கதவை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கரெக்டா ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் அங்க தட்டுற அந்த கையை பார்த்தாராங்க. அப்படியே கையே நார்மலா மனுஷனோட கை மாதிரி இல்லையாங்க, பெரிய பெரிய நகங்களா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே சதையே இல்லாத பெரிய எலும்பு மட்டும் இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் இருக்கு. கூடவே அழுகி போன மாதிரியும் இருந்திருக்கு அந்த கை. இந்த கையை இவர் திறக்கிறதுக்கும் பக்கத்துல இருக்கிற ஜன்னலை தட்டத்துக்கும் சரியா இருந்திருக்குங்க. பார்த்துட்டாரு கையை. அதுக்கப்புறம் திறந்த ஜன்னலை மறுபடியும் நல்லா லாக் பண்ணிட்டு அப்படியே ஜன்னலுக்கு கீழேயே கூனி குறுகி போய் உட்காந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்த தட்டுற சத்தம் இவருக்கு மட்டும் கேட்கலங்க, அவங்களோட மனைவிக்கும் கேட்டிருக்கு போல. கொஞ்ச நேரத்துல அவங்களும் எழுந்திருக்காங்க. என்னங்க ஏதோ தட்டுற சத்தம் கேட்டுட்டே இருக்கு, பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்களும் புலம்பிக்கிட்டே அப்படியே மெதுவா எழுந்திரிச்சிருக்காங்க. எழுந்துட்டு கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பார்த்தா பக்கத்துல இருந்து அவங்களோட கணவரை காணோம். எங்கெங்க போயிட்டீங்க அப்படின்னு டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது அவங்க அந்த ஜன்னலுக்கு கீழே அப்படியே ஒரு மாதிரி பயத்தோட உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. அடுத்து ஏங்க அங்க நின்னுட்டு இருக்கீங்க, என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏய் சத்தம் போடாத, அமைதியா படு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. என்னாச்சுங்க என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு தெரியணுமா அப்ப இங்க வா அப்படின்னு அந்த ஜன்னலை மெதுவா ஓப்பன் பண்ணி காட்டியிருக்காங்க. கதவை தட்டிட்டு இருக்கிற அந்த உருவத்தை பாக்குறாங்க. பார்க்கும்போது அந்த உருவம் படு பயங்கரமா ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. அந்த உருவத்தை பார்க்கவும் முடியல, எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்திருக்கு. ரெண்டு பேருமே அப்படியே பயத்துல கத்து கத்துன்னு கத்திருக்காங்கங்க. கத்தினதுமே அந்த உருவம் வந்து அப்படியே அங்க இருந்து அந்த ஆட்டோ பக்கத்துல சர்றனுங்க போன மாதிரி போய் அங்க ஆட்டோக்கு பக்கத்துல நின்றுருக்கு. அத்தோட அந்த உருவம் அப்படியே மறைஞ்சும் போயிடுச்சு. பாத்தியா நான் சொல்ல வந்தது இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்களோட கணவர் ஒரு பார்வை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து அதான் ஹால் பகுதியில வந்து அவங்க பாய் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு என்னங்க இது, என்னங்க இப்படி ஆயிடுச்சு, எப்பல இருந்துங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் சிதம்பரத்துக்கு நடந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. கூடவே இவங்களோட மனைவி பார்த்தாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தையும் அவங்களோட மனைவி ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ஆட்டோல ஏதோ பிரச்சனை இருக்கு, ஆட்டோ வந்ததுல இருந்து தான் இந்த மாதிரி நமக்கு நடக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது என்ன பண்றாருன்னா, அப்பவும் இவருக்கு வந்து அந்த ஆட்டோவை விட்டு கொடுக்க மனசு இல்லை. சரி நம்ம போட்ட பட்ஜெட்டை விட கம்மியா கிடைச்சிருக்கு இல்லையா, அப்படி இருக்கும்போது அந்த பொருளை விட்டு கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு வரல. நம்ம கோயிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணலாம், முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸும் கொடுத்தாச்சு, அமௌண்ட்டும் எல்லாமே பே பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம திரும்பவும் அந்த அட்வான்ஸ் அந்த அமௌண்ட் எல்லாம் கேட்டோம்னா கண்டிப்பா தரமாட்டாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில அவசர அவசரமா எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அவங்க அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போறாங்க. போற வழியில பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் தடங்கள்னே கிடையாதாங்க. அப்படியே இருக்கு நடு ரோட்ல திடீர்னு பள்ளமா இருக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு மேடா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலெல்லாம் விட்டு ஏத்தி அவங்க போய் சேர்றதுக்கே ரொம்பவே சிரமப்பட்டு தான் போயிருந்திருக்காங்க. ஒரு வழியா அவங்க அந்த கோயிலுக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நாங்க புதுசா வாகனம் வாங்கியிருக்கோம், பூஜை போடணும் அப்படின்னு சொன்னதும் அங்க இருக்கிற பூசாரி எல்லாம் வந்து பூஜையெல்லாம் போடுறாங்க. பூஜை போட்டாலுமே அந்த பூஜை அந்த கற்பூரம் காட்டும் போது அந்த கற்பூரமானது நல்லா தான் எரிஞ்சிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி நார்மல் ஆட்டோ மாதிரி தான் இருந்திருக்கு.
இவங்க பூஜையெல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு திரும்புறாங்க. திரும்பும்போது பாத்தீங்கன்னா இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவரு காட்டின அந்த கற்பூரம்லாம் அணையில, அப்ப அந்த சக்தி ஆட்டோல கிடையாது, வேற ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. வீட்டுக்கும் வந்து சேர்ந்துட்டாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கிறாங்க. படுக்கும் போதே சிதம்பரம் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு தடவை ஆட்டோவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வெளியே வந்திருக்காருங்க. மணி 9 மணி தான் ஆகுது. வெளியே வந்தவர் ஆட்டோ பக்கத்துல நல்லாவே டார்ச் எல்லாம் அடிச்சு அடிச்சு இந்த வாசப்படியில இருந்து அப்படியே டார்ச் அடிச்சே பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரி ஓகே அப்படின்னு அவர் உள்ள போலாம் அப்படின்னு கதவுக்கு உள்ள ஒரு கால் வச்சதுக்கு அப்புறமா பார்த்தா அந்த ஆட்டோ அப்படியே தானாவே ஷேக் ஆகுற மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் குலுங்குற மாதிரி குலுங்கிருக்குங்க. ஒரு மாதிரி சத்தமும் கேட்டிருக்கு. இந்த சத்தம் கேட்டதுமே அவர் திரும்பி யதார்த்தமா ஆட்டோவை பார்த்துருக்காரு. பார்த்தா அந்த ஆட்டோக்குள்ளங்க ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த உருவம் மேல டாப்ல ஏறி உட்கார்ந்துட்டு அந்த ஆட்டோவையே ஃபுல்லா குலுக்குற மாதிரி குலுக்கிட்டு இருந்திருக்குங்க. இதை சிதம்பரம் பார்த்திருக்காரு. அவங்களோட மனைவி பயங்கரமா கத்திக்கிட்டே கூப்பிடுறாருங்க. வா இங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு அப்படின்னு கூப்பிடுறாருங்க. அவங்களோட மனைவியும் வந்துட்டாங்க. பார்த்தா 2 பேருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. அந்த இடத்துல அப்படியே ஒரு சின்னதா ஒரு உருவமா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த உருவம் அவ்வளவு பெரிய ஆட்டோவை அப்படியே ஷேக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஆட்டுற மாதிரியும் இருந்திருக்கு. இப்படி பார்த்ததும் இவங்களோட 2 பேத்துக்குமே புரிஞ்சிச்சுங்க. ஆட்டோ கோயிலுக்கு போகும்போது நார்மலா இருந்துச்சு, இப்போ இந்த மாதிரி நடக்குது, நைட் நேரம் ஆனா இந்த மாதிரி நடக்குதே, நம்ம ஏதாவது ஒரு குறி சொல்றவங்கள்ட்ட போய் கேட்கலாமா, இல்ல ஒரு ஜாதகம் தான் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அதே போல சரிங்க இது இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த உருவமானது தொப்புன்னு கீழே குதிச்சிருக்குங்க. அந்த குதிக்கிற சத்தம் நல்லா கேட்டிருக்கு. அடுத்தது எங்க போச்சுன்னே தெரியலையாம், அப்படியே மாயமா மறைஞ்சிச்சாம். இவங்க 2 பேரும் ஆடி போயிட்டாங்க. அப்படியே பயத்துல உறைஞ்சும் போயிட்டாங்க. அடுத்து வேக வேகமா உள்ள வந்துட்டு என்ன சத்தம் கேட்டாலும் இனிமே கதவை திறக்கக்கூடாது அப்படின்னு கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு இவங்க அவங்களோட பாயில போய் உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா சிதம்பரம் என்ன சொல்றாங்கன்னா, என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தா சரியாகும்னு பார்த்தா அங்க போயிட்டு வந்தும் சரியாகவே இல்லை, இதுக்கு என்னதான் பண்றது அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க நீங்க குறி சொல்றவங்க யாரையாவது போய் பார்க்கலாங்க, இல்ல அப்படின்னா ஜாதகத்தை பார்த்துட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா இங்க நடக்கிறதுக்கும் அதுக்கும் என்னம்மா சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏதாவது ஒரு கோயில்ல போயிட்டு நம்ம சாமி வாக்கு கேட்டா சரியா இருக்குங்க, அதே மாதிரி நம்ம வாகனம் வாங்குறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டு பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட மனைவி சொல்றாங்க. சொன்னதுமே இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நான் வாங்கும் போதே சொன்னாங்க, இது ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன்லங்க, நீங்க அப்ப கேட்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே நாளைக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரமும் ஓகே சொல்லிட்டாருங்க. அன்னைக்கு நைட்டு கடக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சாங்க. நல்லா தூங்க ஆரம்பிச்சு ஒரு 12 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு யாரோ இவங்களோட வீட்டு மேல கல்லை தூக்கி தூக்கி போடுற மாதிரி இருந்திருக்கு. பயங்கரமா பெரிய பெரிய கல்லு விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் சத்தம் கேட்டிருக்குங்க. அது கூடவே ஆட்டோ பயங்கரமா ஹாரன் அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஹாரன் சவுண்டும் கேக்குது.
இவங்களுக்கு அல்லு விட்டுருச்சு. ஏன்னா ஆட்டோவோட சாவி வீட்டுக்குள்ள இருக்கு, எப்படி ஹார்ன் அடிக்க முடியும்? ஆனா ஹார்ன் அடிச்ச மாதிரி இவங்களுக்கு சத்தமும் கேட்டிருக்கு. அல்லு விட்டுருச்சு. 2 பேத்துக்கும் தூக்கமே இல்லை. அப்படியே 2 பேரும் விடிய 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 உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க பயத்திலே. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததுக்கு அப்புறமா அவசர அவசரமா சிதம்பரம் அவங்களோட அம்மா கிட்ட போயிருக்காங்க. இந்த மாதிரி நான் ஆட்டோ வாங்குறதுக்கு முன்னாடி சாமி எதுவும் கேட்கலமா, ஜாதகமும் பார்க்கல, இப்ப போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி என்னோட மனைவி சொல்றா, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. சரிப்பா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல எப்பவுமே வழக்கமா ஒரு இடத்துல அவங்களோட அம்மா ஒரு குறி கேட்குவாங்களாங்க, அங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வராங்க. குளிச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகி நேரா ஆட்டோ எடுத்துக்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பக்கத்துல வராங்க. வரும்போதே பயங்கரமான ஸ்மெல்லாங்க. அந்த மாதிரியான ஸ்மெல்லு அந்த ஆட்டோ கிட்ட நிற்கும் போது மட்டும்தான் வருதான். இந்த பக்கம் ஒரு 5 அடி ஸ்டெப் எடுத்து வச்சுட்டா அந்த ஸ்மெல்லு வர்றதே இல்லையா. ஒரு பெருச்சாளி செத்து போச்சுன்னா ஒரு பயங்கர ஸ்மெல் அடிக்கும்ல, பக்கத்துலேயே போக முடியாத அளவுக்கு இந்த மாதிரியான ஸ்மெல்லாகவும் இருந்திருக்கு. என்னங்க இது இப்படியெல்லாம் நாத்தடிக்குதுங்க என்னங்க அப்படின்னு பார்க்கும்போது சீட்டெல்லாம் நல்லா இருக்குதா, பெருச்சாளி எதுவும் செத்து போச்சா அப்படின்னு எல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு பார்க்கும்போது அந்த ஆட்டோவுக்கு பின்னாடி அந்த சீட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு அடியிலங்க அப்படியே ரத்தமா காஞ்சி போயிருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. இதை பார்த்தவருக்கு உயிரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னடா இது அடியிலலாம் ரத்தமா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆட்டோவை அங்கேயே நிறுத்தி வச்சுட்டு இவங்களோட டூ வீலர் எடுத்துக்கிட்டு தான் குறி சொல்றவங்கள பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அங்க போயிட்டு இவங்க அங்க உட்காந்து குறியெல்லாம் கேட்கும்போது தான் தெரியுது, இந்த ஆட்டோவை இவங்க வாங்கியிருக்கவே கூடாதாங்க, பயங்கரமான ஒரு துஷ்ட ஆன்மா அந்த ஆட்டோக்குள்ள இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போன ஒரு பொண்ணோட ஆன்மா தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த ஆட்டோக்குள்ள ரத்தமா இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த பொண்ணோட ரத்தம் தான் போலங்க. இது ஏதோ ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாங்களா இல்ல என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அந்த பொண்ணோட ரத்தம் தானா. அந்த அந்த காரணத்தினாலதான் இந்த ஆட்டோ பின்னாடி அந்த பொண்ணு வந்துட்டே இருக்கு. இந்த ஆட்டோவில் இருக்கிறவங்களையும் இந்த மாதிரி பயமுறுத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த விஷயம் எல்லாத்தையுமே குறி சொல்றவங்க சொன்னதும் இவங்க 2 பேருக்குமே அப்படியே என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியாம ரொம்பவே தத்தளிச்சு போய் இருந்திருக்காங்க. இது வந்துட்டு நாங்க காசு கொடுத்து வாங்கிட்டோம், இதை நாங்க வேற ஏதாவது பண்ண முடியுமா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, பூஜை ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. பூஜை பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு மாந்திரிகவாதியை பாருங்க, அவரை இப்ப வந்துட்டு இந்த மந்திரிப்பாங்கல்ல அவங்கள பார்த்து ஒரு பூஜை பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்ல அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆட்டோவை நீங்க தவிர்க்கிறது நல்லது, அந்த ஆட்டோவை திரும்பி கொடுத்துருங்க, உங்க வீட்டுல வச்சுக்காதீங்க, இல்ல அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கே பிரச்சனையாக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு மன வருத்தத்தோடய இவங்க வந்துட்டு நேரா அந்த குறி சொல்ற இடத்துல இருந்து எந்திரிச்சு கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா ஆட்டோ வந்து சேல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு என்னங்க ஏதெல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்படி கேட்கும் போதும் அவரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரு என்ன காரணம்னு தெரியாம தான் வித்தாங்கப்பா, ஆனா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனாலாம் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இதை வேற என்ன பண்ண முடியும் ஏது பண்ண முடியும் அப்படின்னு பாக்குறாங்க. அதே போல ஒரு மந்திரிக்கிறவரையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, இந்த ஆட்டோக்கு ஏதாவது பண்ண முடியுங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை நீங்க ஏன் கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பா அந்த ஆட்டோவை மறுபடியும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சிதம்பரம் அப்படின்றவருக்கு திரும்பவும் ஆட்டோவை கொடுக்கறதுக்கான அந்த எண்ணமே இல்லையாங்க. ரொம்பவே மன கஷ்டத்தோட தான் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காரு. அங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இவர் அந்த ஆட்டோவையே ரொம்ப ஃபீலிங்காவே பார்த்துட்டு இருந்திருக்காரு. என்னடா இது, ஆசாசியா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கணும், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னா, விடுங்க, நம்ம வந்து புதுசா கூட எடுத்துக்கலாம், நம்ம வந்து இஎம்ஐல போட்டு வாங்கிக்கலாங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆட்டோ நான் வாங்கி தரேன், புதுசா வாங்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க, நம்ம செகண்ட்ஸ் தேர்ந்தெடுத்ததுனால தான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு மனசெல்லாம் ஆறுதல் படுத்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு வாசப்படியில உட்காந்து ஒரு 8 மணி இருக்குமாங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. ஏதோ சம்திங் பேசிட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு யதார்த்தமா இந்த மனைவியை மட்டும் ஆட்டோவை பார்த்திருக்காங்க. பார்க்கும்போது அந்த ஆட்டோக்கு முன் சீட்லங்க அங்க அந்த குட்டி பொண்ணோட உருவம், ஒரு 15 வயசு இருக்குன்னு சொன்னல, அந்த பொண்ணோட உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே இந்த அவங்களோட மனைவி சிதம்பரத்தோட மனைவியை பார்த்து சிரிக்கிற மாதிரியும் இருந்துச்சாங்க. அதை பார்த்ததும் இவங்க அப்படியே திக்குன்னு நினைச்சவங்க அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துட்டாங்க. அடுத்து சிதம்பரம் எதையோ பேசிட்டே இருந்தாலே என்னடா இது அமைதியா இருக்கிறாள் அப்படின்னு பார்க்கும்போது கண்ணு முழிச்சபடி அப்படியே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க. என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னு பேச்சு கொடுக்கும் போதும் பேசவே இல்லையாங்க. அடுத்து கையை பிடிச்சி உழுக்கலான்னு உழுக்கும் போது அப்படியே கண்ணை திறந்தபடியே அப்படியே சாஞ்சிட்டாங்களாங்க. கொஞ்ச நேரத்துல கண்ணை அப்படியே மூடிட்டாங்க. அடுத்தது என்னடா ஆச்சு, என்ன நல்லாவே உட்காந்து பேசிட்டு இருந்தாலே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா உள்ள ஓடி போய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட மனைவியை எழுப்பியிருக்காங்க. எழுப்பிட்டு கேட்டா என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டா, என்ன இன்னுமுமே அது அங்கதாங்க இருக்கு, நம்ம என்ன பண்ணினாலும் அந்த உருவம் போகாதுங்க, அந்த பேய் நம்மளை விட்டு போகவே போகாது, தயவு செய்து இந்த ஆட்டோவை கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேம்மா, இந்நேரத்துக்கு கொண்டு போய் விட முடியாது, நான் நாளை காலையில கொண்டு போய் அவங்கள்ட்டே கொடுத்துறேன், நமக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க மனைவி உள்ள கூட்டிட்டு வந்துட்டு ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டாங்களாம். அன்னைக்கு நைட்டு முழுக்கவேங்க நாய்கள்லாம் பயங்கரமா ஊளையிடுற மாதிரி ஊளையிட்டுட்டே இருக்கு. கூடவே வீட்டெல்லாம் அப்படியே சுத்தி சுத்தி ஏதோ ஓடுற மாதிரி திம்மு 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 திம்முன்னு ஓடனா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான சத்தங்கள் கேட்டுட்டே இருக்கு. கூடவே அந்த ஆட்டோவோட ஹாரன் சவுண்டும் கேட்டுட்டே இருந்துச்சாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லாம இந்த வண்டி வந்ததுல இருந்தே இவங்களுக்கு சரியான தூக்கமே இல்லாம இருந்திருக்கு. அப்படியே ரெண்டு பேருமே ஒரு முகமெல்லாம் டல்லான மாதிரி ஆயிடுச்சு. கூடவே உடம்பெல்லாம் இளைச்ச மாதிரியும் ஆயிட்டாங்க. என்னடா இது நம்ம ரெண்டு பேத்துக்கும் இப்படியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சிதம்பரம் அப்படியே இந்த சத்தங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்து தானாவே எப்ப தூங்கினாருன்னு தெரியல, நல்லாவே தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஆட்டோவை சேல் பண்ணாரு பாத்தீங்களா ஒரு நபர், அவருக்கு வந்து கான்டாக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஆட்டோவை நான் கொண்டுட்டு வரேன், நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு திருப்பி நீங்க காசு கொடுத்தாலும் பரவாயில்ல கொடுக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசியிருக்காங்க. அடுத்து வீட்டுல இருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு சிதம்பரமும் கிளம்பி நேரா ஆட்டோ எடுத்துட்டு போனாராங்க. போற வழியில பாத்தீங்கன்னா இந்த சிதம்பரத்தோட ஆட்டோ வந்து அப்படியே பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்ட வேண்டியதாங்க. எதிர்த்தாப்புல ஒரு லோடு வண்டி வந்துட்டு இருக்கு. நேரா கொண்டு போய் அந்த வண்டியிலேயே விடுற மாதிரி போயிட்டாராங்க. இந்த சிதம்பரம் என்ன ஞாபகத்துல இருந்தாரு அப்படின்றது அவருக்கே தெரியல. அடுத்தது இவரோட சுயநினைவு வந்ததுமே பார்த்தா அந்த வண்டி பக்கத்துல வந்துருச்சு. டக்குன்னு அவர் வந்து ஆட்டோவை திருப்பல அப்படின்னா நேரா அந்த வண்டி இந்த ஆட்டோ மேலதான் இடிச்சிருக்கும். இடிச்சு இவருக்கு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆகியிருக்கும். அது கூடவே இவர் அந்த ஸ்பாட்லயே இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருந்திருக்குமாம். அடுத்தது இவருக்கு நல்லாவே பயம் வந்துருச்சு. இந்த ஆட்டோவை கொஞ்சம் ஓரம் கட்டி நிறுத்திட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு மனசெல்லாம் நல்லா ஆறுதல் படுத்திட்டு அதுக்கப்புறம் நல்லா ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படபடப்பெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் வண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. வண்டி எடுத்து கொண்டு போய் நேரா இவர் ஒருத்தர்ட்ட வண்டி வாங்கினார் பார்த்தீங்களா, அவங்கள்ட்டயே கொடுத்துட்டாங்க. இந்தாங்க நீங்க உங்க வண்டி வச்சுக்கோங்க, நீங்க வந்து காசு கொடுத்தாலும் பரவாயில்ல கொடுக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஹார்ஷா பேசியிருக்காரு. பேசினதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்றாங்கன்னா பாதி அமௌண்ட் கொடுத்துட்டாங்களாங்க, மீதி அமௌண்ட்டை வந்து நான் பொறுமையா கொடுக்குறேன்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது சிதம்பரம் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆட்டோவை தயவு செய்து வேற யாருக்கும் வித்துறாதீங்க, என்ன மாதிரி இன்னொருத்தரும் கஷ்டப்படுவாங்க, கண்டிப்பா அவங்களோட உயிர் போகிறதுக்கு கூட ஆபத்து இருக்கு, அதனால இந்த வண்டி வந்து வித்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்க வந்து இதை வந்து வேற ஸ்பேர் ஸ்பாட்லாம் இருக்குல்ல, அந்த ஆட்டோ வந்து ஸ்கிராப் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான இடத்துக்கு கூட கொடுத்துருங்க, இது எதுக்குமே யூஸ் பண்ணாத அளவுக்கு நீங்க பண்ணிருங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்களாங்க. இங்க சிதம்பரமும் காசெல்லாம் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டுக்கு வந்துட்டு அவங்களோட மனைவிட்ட காசெல்லாம் கொடுத்துருக்காரு. அவங்களோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, புதுசா ஒரு வண்டி எடுக்கிறதுக்காக அப்பவே கிளம்பி போய் ஒரு ஆட்டோ ஒண்ணு எடுத்து கொடுத்தாங்களாம். பாதி அமௌண்ட் கட்டி மீதி வந்து இஎம்ஐல போட்டு வாங்கி கொடுத்தாங்களாம் அவங்களோட மனைவி. இப்போ வந்து அந்த இஎம்ஐ எல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. இப்போ அந்த வண்டி தான் ஓட்டிட்டு இருக்காராம். இப்போ என்னோட ஃபேமிலியில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபேமிலியை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இனிமேல் அந்த பிரச்சனை வரும் அப்படின்றத எங்களோட வாழ்க்கையில நாங்கள் நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றத எங்களுக்கு ஏதோ ஒரு கெட்ட கனவா நினைச்சு நாங்கள் மறக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு ஒரு முறை என்னோட ஆட்டோ பார்க்கும்போதும் அந்த ஆட்டோவோட ஞாபகம் தான் வருது அப்படின்ற மாதிரி சிதம்பரம் சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த நிகழ்வை சொன்ன சிதம்பரத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, மறக்காம வீடியோக்கு கீழே லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஹைப் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ இன்னுமே நிறைய பேத்துக்கு யூடியூப்ல ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க லைக்கையும் ஹைப்பையும் கிளிக் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே கைஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான பேய் நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா? அப்போ அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி அந்த நிகழ்வை நீங்க வீடியோவா பார்க்கலாம். ஓகே கைஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் Ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சினோ ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் Ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.